இங்கே வடிப்பட்டதோட தோட்டங்கள் இதுகள் செய்தனால் அதோட வந்து சரி அதை செய்யலாது செய்யலான்னு வந்து இறக்கினதான் இருக்கு.
மீன்கள் விலை ஏறிக்குன்னு சொன்னா உண்மையோ? மீன்கள் கடும் விலைன்னு சொன்னா உண்மையோ?
கடும் விலையெல்லாம் இப்போ காற்றுக்கடல் தானே, காற்றுக்கடலுக்கு போட்டுகள் எல்லாம் போகாது.
அது 3000க்கு மேலே விலை போகுதுன்னு சொல்கிறாங்க, உண்மையோ?
3000 ரூபா அப்படி போகல, அதெல்லாம் சும்மா போய்க்கணும்.
எங்களுக்கு இவருக்கு வந்து 70 வயசாக போச்சு, எனக்கு 68 வயசாக போச்சு. அப்போ நாங்கள் இதைத்தான் நம்பி இருக்கிறோம்.
இப்போ 140 ரூபா 150 ரூபா போகுது. நல்ல நல்ல செத்தல்காய் 150 ரூபா போகுது. மற்ற காலம் 140 ரூபா போகுது.
வாழ்வாதாரத்தை கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கா?
இப்போ கஷ்டம்.
கஷ்டம். வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடிகாமம் சந்தையை பார்க்க வந்திருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். கொடிகாமம் சந்தையில் வந்து புதிய கட்டிட தொகுதிகள் எல்லாமே வியாபாரிகளுக்கு வந்து அமைத்து கொடுத்துருந்தாங்க கொடிகாமத்துடைய என்ன சொல்றது பிரதேச சபையால். அதன் அடிப்படையில் வந்து புதிய கட்டிட தொகுதியில் வந்து வியாபாரிகள் எவ்வாறு என்ன சொல்றது வியாபாரம் செய்கிறாங்கன்னு சொல்லி கொடிகாமம் சந்தையில் வந்து மரக்கறி, பழ வியாபாரங்கள் மற்றும் மீன், தேங்காய் எல்லாமே முழுமையாகவே இந்த வீடியோ பதிவில் அங்கே எப்படி கொடிகாமத்தில் வந்து எவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கு, வியாபாரிகளுடைய தற்போதைய நிலைமை என்ன, எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கள் சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகுது ஒரு வித்தில் எவ்வளவு? 8 ரூபா 9 ரூபா போகுது. இது எங்கே யாழ்ப்பாணம் வெத்திலையோ கொழம்புலேருந்து வருது. இது 1000 வெத்தில் அப்படி வருமோ? 1000 ஒரு கட்டில் 6000 வரும். அப்படி எடுத்து போய் நீங்கள் பிரித்து கொடுக்குறதா ஆக்களுக்கு அடுக்கி கொடுக்குறது. இப்போ பார்க்க போல போகுது கிலோ.
இந்த புதிய கடத்தொகுதி உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது வியாபாரம் செய்கிறதுக்கு?
இன்னும் நல்லா வியாபாரம் நடக்குது.
சாமான்லாம் கொண்டு வந்து அடுக்கிறதுக்குலாம் இடங்கள் காணுமோ?
ஓ, இல்லையா, இப்போ கொஞ்சம் எல்லாருக்கும் கொடுக்கத்தான் வேணும் கூட.
ஆ சரி, எவ்வளோ அடி உங்களை துண்டு தந்திருக்கணும்?
எனக்கு 10 அடியில் 10 அடியில் மூன்றா பிடிச்சி தான்.
10 அடியா மூண்டா பிரிச்சு?
இல்லை, இந்த ரெண்டு 20 அடியிலே மூன்றா பிடிச்சி தான்.
ஆ, 6 அடி வந்து இருக்கு உங்களுக்கு. என்ன மாதிரி அந்த 6 அடி துண்டுக்கு எவ்வளோ ஒரு நாள் வாடகை?
100 ரூபா. நாங்கள் 100 ரூபா கொடுக்குறோம்.
ஆ, ஒரு நாளைக்கு 100 ரூபா. முதல் இருந்த இடம் உங்களுக்கு எவ்வளோ நீளம்?
அங்கே 10 அடி.
10 அடி. இப்போ சின்ன போடணும்.
சின்ன
என்ன உங்கள்கிட்ட பழங்கள் என்ன என் காணையில் பெருசா?
இப்போ பழம் விடாதானே, இல்லை தானே இங்கே.
ஆ
இங்கே இப்போ இல்லை. இப்போ உங்கள் அங்கே இருந்தால் இந்த புரோமாங்க.
ஆ, வெளி மாவட்டத்தில் இல்லை. இங்கே இந்த இப்போ வாழைப்பழங்கள் எல்லாம் இல்லையோ? ஏன் கட்டி வச்சு கிடக்குது?
அவன் அப்படித்தான் கட்டி மூடி கட்டிருக்காங்க.
இப்போ என்ன துறப்பினா? இப்போ என்ன துறப்பினாமோ?
அங்கே தோன்றுகிறாங்க, முன்பு அங்கே தோன்றுகிறாங்க, பின்னுக்கு தான் காட்டிக்கிறாங்க.
ஆ, ஓகே ஓகே. இப்போ எவ்வளோ பனங்கிழங்கு போகுது இங்கே?
இங்கே 4 ரூபா 5 ரூபா கிட்ட போகுது.
ஒரு பனங்கிழங்கு பச்சை கிழங்கு அவிச்சது
அவிச்சது 8, 9, 100 ரூபா.
8 கிழங்கு 100 ரூபா. என்ன வியாபாரங்கள் பரவாயில்லையோ?
இல்லை தம்பி, நான் சொல்கிறேன், ஒன்றும் சரியான சீருக்கு வரையும்.
எவ்வளோ காலமாக நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்க இங்கே?
நாங்கள் 30, 25, 30 வருஷம் இருக்கு.
இங்கே செய்து கொண்டிருக்கிறீங்க. யுத்த காலத்துலேருந்து யுத்த காலத்துக்கு பிறகு செய்து கொண்டிருக்கிறீங்களா? அப்படியே
ஆ, யுத்தத்துக்கு முன்ன வேலையை தொடங்கிட்டேன்.
செய்து தொடங்கிட்டீங்க. அப்போக்கு இருந்த வியாபாரத்துக்கும் இப்போ இருக்க வியாபாரத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
இப்போ எல்லாம் மிதலான
இந்த மரக்கறிலாம் வருமோ இங்கே?
அதால்
இந்த பழங்கள் எல்லாம் வருமோ?
பழம் அங்கே இங்கே பழம் வந்தால் தான் விற்கலாம்.
இல்லாட்டி கஷ்டம். ஊர் பழங்கள் ஒன்றும் வர்றதில்லை இப்போ.
ஊர் பழம் இப்போ காய்ச்ச இல்லை.
பலாப்பழங்கள்
பழம் முன்னும் 36,000 வருது. இங்கே இல்லை, குறைவு.
குறைவு.
மலியும் சித்திர
இதில் வர வருமானத்தை வச்சு உங்களோட என்ன சொல்கிறது, வாழ்வாதாரத்தை கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கா?
இப்போ கஷ்டம்.
கஷ்டமா?
அங்கே தான் அந்த முடியாத வார ஆக்கள் வருது, இருக்க வராது.
ஆ, அது அந்த ரோட்டு கரையோட இருந்ததில் ஆக்கள் வரையினும் இப்போ இங்கேயா போட்டதில் ஆக்கள் வர்றது குறைவு.
ஆ, ரைட்டு.
ஆக்கள் வர குறைவு.
இது பச்சையோடி இல்லைண்ணா?
பலதர கடையெல்லாம் சாமான் எங்களோட சாமான் இருக்கக்கூடாது. எங்களோட சாமான் இருந்தால் அங்கே இருந்தால் இங்கே இந்த வரைகளை தேடி வருவினோம். என்னென்ன வருவினோம் தேடி. அப்போ நாங்கள் இவ்வளோ முதலையும் போட்டுட்டு சத்தியமாக இவ்வளோ இடத்துக்கு நான் இங்கே வந்து 600 ரூபா வியாபாரம் செய்கிறேன். அப்போ அங்கே உள்ளுக்கு பலதர கடையில் சாமான் கிடந்தால் எங்கிட்ட என்னென்னு வருவாங்க தேடி. அதை தான் நாங்கள் கேட்குறோம். இந்த கடையை அதை நிப்பாட்டுங்கன்னு தான் சொன்னோம் நாங்கள். பிரதேச நாங்கள் சொன்னாங்களோ அதை நிப்பாட்டுங்க. நிப்பாட்டினா தேடி வருவினோம் தம்பி எங்கள்கிட்ட. அது இது நாங்கள் கொள்வனவு தம்பி.
இதெல்லாம் நீங்களே உற்பத்தி செய்கிறீங்களா? இந்த நீங்கள் வேண்டி விற்கிறீங்க.
ஓ, அப்போ எங்களுக்கு அவ்வளோ நட்டம் சொல்லுங்க பாப்போம். மற்றது இது சந்தை வந்து கோமன் இல்லையே, எல்லாம் மூடி அடைச்சால் என்ன தம்பி? மாம்பழ கடை தெரியும், பொட்டி பாய் கடை தெரியும், அங்காலையெல்லாம் கடை மாதிரி தானே போட்டிருக்கணும். சாவச்சரிய மாதிரி தெரியுதோ மாம்பழ கடை அங்கே பார்க்க தெரியாது. அங்கே பாருங்க எல்லாம் அப்படியே தெரியும். மாம்பழ கடையோ வெத்தில கடையோ சகலதும் தெரியும். இங்கே அப்படி இல்லையே. அப்போ எங்களுக்கு ஒரு கோரிக்கை வரே இல்லை. என்ன நான் இந்த ஒரு கோரிக்கை முடிவெடுக்கிறேன்னா இருக்கிறேன். அப்போ ஏனென்றால் எங்களுக்கு என்ன நாங்கள் வயசு போனாங்க, எங்களுக்கு தூக்கி பறித்து வியாபாரம் செய்யலாம்.
எவ்வளோ ஆண்டுகளா நீங்கள் இந்த வியாபாரம் செய்கிறீங்க
தம்பி 40 வருஷம் இந்த கடைக்கு நாங்கள் வந்து தேங்காய் கடைக்கு போட்டு அங்கே போட்டு இதோட இந்த இடம் 11 இடம் நாங்கள் தூக்கி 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 வச்சோம்.
சந்தைக்கு?
ஒரு இடம் எங்களுக்கு என்ன பதிவு படவும் இல்லை. கடை எரிஞ்சது, தேங்காய் கடைக்கு எங்களுக்கு பாய் கடை எரிஞ்சது. அதுக்கும் எங்களுக்கு ஒரு இதுவும் தர இல்லையப்பா. அப்போ நடுதல நீங்கள் எங்களை இப்படி மூடி மறைச்சி வச்சிருந்தால் நாங்கள் என்ன வியாபாரம் செய்கிறப்ப சொல்லுங்க பார்ப்போம். அப்போ நாங்களும் என்னென்னா உள்ளுக்கு கிடக்கிற வர கடையில் எங்களை சாமான் இருக்கக்கூடாதுன்னு இவன் கேட்டுனாங்க. என்னந்தான் அதுக்கு நாங்கள் இந்த இப்போ கடிதம் எழுதி ஒட்டுறோம் என்று சொன்னாங்க. அது என்ன எழுதி ஒட்டவும் இல்லை. அப்போ அதால் சண்டை பிடிச்சினாங்க. நாங்கள் ஏன் நாங்கள் சண்டை பிடிக்க வரணும்? நீங்கள் சரியாக நடந்தா ஆ? அப்போ நீங்களும் கூட உங்களோட எண்ணம்படி உங்களோட இப்போ புது புது ஆக்கள் வர வர கொடுக்குறீர்கள் இடங்கள். 40 வருஷம் வேறு செய்தவங்களுக்கு இடம் என்ன வடிவான முடிவு கிடைக்கல
முதல்ல இருந்த இடம் உங்களுக்கு ஓகேயா இருந்ததோ?
தம்பி. முதல் தேங்காய் கடை அப்போ போகிற வார எல்லாரும் எங்களுக்கு சாமான் பண்ணி கொண்டு போகணும்.
ஆ, ரைட் ரைட்.
அப்போ தை மாதம் இதுக்குள்ள விட்டதுக்கு நாங்களும் தை மாதம் விட்டதுக்கு கொஞ்ச நாள் அதில் போட்டோம். அதில் வெளியில் போட கொஞ்சம் வியாபாரம் நடந்தது. இப்போ கட்டணம் எல்லாம் முடிச்சாச்சு. அப்போ முடிச்ச அப்புறம் இந்த இதுக்குள்ள வந்தோம். என்ன இதுக்குள்ள வியாபாரம் இல்லையா? அப்போ
எதுவும் சொன்னவில்லை திருப்பி உங்களுக்கு மாற்றி அங்கே விடுவேன்னு சொன்னேன்.
இதுதான் எங்களுக்கு இது.
இனிதான்
ஓ, நாங்களும் ஓகே, நாங்கள் இதுக்குள்ள இருக்கிறோம். எங்களுக்கு உள்ளுக்கு பலதர கடையில் எங்களோட பொட்டி பேர் இருக்கக்கூடாது.
இங்கே இருக்கிற பொருளை அங்கே விற்கக்கூடாது வழியில்.
ஓ, விற்கக்கூடாதுன்னா நான் இன்றைக்கும் அவைய கேட்குறேன். அவை இப்போ வாரதும் இல்லை. இதுக்குள்ள இந்த பிரச்சனை தீர்க்க என்ன வரையாவும் இல்லை. அப்போ நான் இப்போ ஓ ஓ எங்களுக்கு இதுதான் தம்பி.
இப்போ நீங்கள் இதை நம்பி தான் உங்களுடைய வாழ்வாதாரம் இருக்குது. இதை நம்பி தான் உங்களோட வாழ்வாதாரம் இருக்குது.
எங்களுக்கு இவருக்கு வந்து 70 வயசாக போச்சு தம்பி. எனக்கு 68 வயசாக போச்சு. அப்போ நாங்கள் இதைத்தான் நம்பி இருக்கிறோம்.
அப்போ வாடகை காசு 300 ரூபா ஒரு நாளைக்கு விலை காசு.
இது எத்தனை அடி நீளம்?
இது 10 அடி தான் இருக்கு எங்களுக்கு.
10 அடிக்கு 300 ரூபா ஒரு நாளைக்கு.
300 ரூபா.
இந்த வெள்ளைக்கோடு தெரியுதானே அப்படியே?
ஓ, இதில் 2 கோடு, இந்த இது 5 அடி, அங்கெல்லாம் 5 அடி. அப்போ நாங்கள் சாமான் வச்சு கட்டுற ஒரு பக்கம், இந்த வியாபாரம் செய்கிறோம் ஒரு பக்கம். அப்போ என்ன அப்போ செய்கிறோம் நாங்கள்? இது ஒரு வழியும் செய்யலாம். அப்போ நான் ஒரு நடவடிக்கை எடுப்போம். யாழ்ப்பாணம் தான் நான் போகணும், ஒரு வழியும் செய்யலாம். அங்கே போய் கதைச்சா தான் இதுக்கு ஒரு முடிவு வரும். அப்போ இது முடிவு இல்லை, எங்களுக்கு ஒரு முடிவும் தெரியலையே. மற்றது இப்படி தம்பி இப்படி கடை மாதிரி போட்டால் தெரியுதோ? நீங்கள் அங்கே முன்னுக்கு போயிருந்து பாருங்க, எங்களை மாம்பழ கடை கொட்டி பேக் கடை தெரியும் வேணும். சாவதிரிய மாதிரி கோமனாக இருந்தால் பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதான் பிரச்சனை.
மாம்பழம் 550 ரூபா,
வெண்டைக்காய் பழம் எல்லா பழங்களும் வச்சுதான்
550 ரூபா. கொய்யாப்பழம் 400 ரூபா. மாம்பழம் எல்லாம் உண்டு.
உள்ளூர் இங்கே உற்பத்தி செய்யணும்.
ஓ,
இது எவ்வளவு இந்த மாம்பழம் கிலோப்பா?
500 ரூபா.
கிலோ.
ஓ,
இது என்ன கிலோவா 500 ரூபா கொடுக்குறீங்களா இல்லாட்டி ஒரு பழம்
கிலோ 500 ரூபா.
இந்த தோடம்பழம்?
கூடம்பழம் 3 பழம் 100 ரூபா. 10 பழம் மட்டும் 300 ரூபா.
இது மாதுளம்பழம்?
மாதுளம்பழம் 400 ரூபா.
இது இலங்கையில உற்பத்தி செய்யற பழமா இல்லாட்டி யாழ்ப்பாணத்தை உற்பத்தி?
சைனா பழம்.
இது சைனா பழம்.
ஓ
இப்போ எங்கண்ட மிருசுவில் மீசால பக்கமெல்லாம் உற்பத்தி செய்கிற மாதுளம்பழங்களும் எடுத்து விற்கிறீங்களோ?
ஓ,
அதுக்குள்ள என்ன எப்படி கிலோ கொடுக்குறீங்க?
அதில் 200 250 ரூபா படி கொடுப்போம் நாங்கள்.
கிலோவோ உண்டோ?
உண்டு,
அது என்ன மாதிரி அது இந்த டேஸ்ட்டுகள் தரங்கள் எல்லாம் என்ன மாதிரி இருக்கும்?
அதுவும் பரவாயில்லை.
இதே மாதிரி இருக்கும்.
ஓ
அது வந்து மறுபடியும் முளைக்குமா அது இந்த விதையில இருந்து கண்டுகள்?
ஓ,
ஆனா இதுல இருந்து முளைக்காதுன்னு சொல்லி வந்தோம் இந்த மாதுளம்பழத்துல இருந்து.
இரண்டு சிலது முளைக்கும், சிலது முளைக்காது. ம்.
ஆப்பிள்கள்
ஆப்பிள் 200 ரூபா விற்கிறோம். கூட எடுத்தால் 180 ரூபாய் போட்டு கொடுக்குறோம்.
என்னம்மா உங்களுக்கு எத்தனை அடி இடம் தந்திருக்கிறேன்?
எங்களுக்கு இப்போ 10 அடி வந்துடாது. ம் ம்.
10 அடி 5 அடி. இல்லை வியாபாரம் செய்யலாமோ?
வியாபாரம் செய்கிறது காணும்.
முதல்ல இருந்த விட பெரிய இடமோ இல்லை சின்ன இடமோ இது?
முதல் பெரிய இடம், ஆனால் வியாபாரம் குறைவு.
இங்க
வியாபாரம் இங்கே குறைவு, அங்கே நல்ல வியாபாரம் நடந்தது.
அங்கே வியாபாரம் நடந்தது. இதை நம்பி மட்டும்தான் உங்களோட சீவியம் இருக்குது, குடும்பம் இருக்குது, வாழ்வாதாரம்.
ஓ ஓ ஓ. ம்.
அப்போ இப்போ வியாபாரம் குறைஞ்சி உங்களுக்கு வியாபாரங்கள் குறைஞ்சிட்டுன்னா எனக்கு கஷ்டம்.
வியாபாரம் குறைஞ்ச கஷ்டம். முதல் ஆக படான் வியாபாரம் 200 300 ரூபான் வியாபாரம்.
ஒரு நாளைக்கு
ம். இப்போ ஒரு 400 500 ரூபாய் வியாபாரம் நடக்குது.
இங்கே மாத்தினதுக்கு பிறகு
ம்.
ரொம்ப பெரிய கஷ்டம்தான்.
இங்கே
பழங்கள் கொண்டு வந்து கொண்டு போறதெல்லாம் சிரமம் உங்களுக்கு இங்கே.
இங்கே வச்சு பூட்டி போட்டு போகிறது
இங்கேயே என்ன கூட்டிட்டு போறீங்க, கொண்டு போய் கொண்டு வரீங்க.
கொண்டு வர.
கிலோ ஒரு கிலோ பழத்துக்கு காசோ இல்லாட்டி அந்த கடைக்கு இடத்துக்கு மட்டும் வரியோ?
இல்லை, இடத்துக்கு 100 ரூபாய்.
ஓ,
இடத்துக்கு 100 ரூபாய்.
ஒரு நாளைக்கு
ஒரு நாளைக்கு 100 ரூபாய்.
பழங்களுக்கு என்ன புரியுமோ?
பழங்கள் வெளியில் எடுத்தால் திரும்ப வரும்.
கிலோவுக்கு இவ்வளோ உண்டா?
ஆ?
கிலோவுக்கு எவ்வளோ உண்டா?
கிலோவுக்கு இப்போ 10 கிலோ எடுத்தால் ஒரு 300 ரூபா கொடுக்கணும்.
டாக்ஸி.
டேக்ஸ்.
வரி.
ம்.
அப்ப இங்கே வந்து கொண்டு வந்தா அது உங்களுக்கு டேக்ஸ் வரி இல்லை?
டேக்ஸி இருக்கு, எல்லாத்துக்கும் வரி இருக்கு.
காலையில நீங்கள் வெளியிலேருந்து பழங்கள் எடுத்தா அதுக்கெல்லாம் டேக்ஸ் கட்டி தான் நீங்கள் உள்ள கொண்டு வரீங்க.
ஓ.
இப்ப இங்க சந்தையில கொண்டு வந்து தர்றாக்கள்கிட்ட பண்ணினா வரி
அப்போ எல்லாத்துக்கும் டேக்ஸ் இருக்கு.
அதுக்கு டேக்ஸாகவே கொடுக்கணும்.
அவையில் கொடுக்கணும். அவையில்
ம்.
என்ன உங்களுக்கு டேக்ஸ் இல்லை, நீங்க வண்டி போட்டு கொண்டு வரலவே.
ம்.
இந்த டாக்ஸி நில வாடகை எல்லாம் தவிர்த்து வருமானம் வருமா, லாபம் வருமா முதல்ல விட?
அங்கே இருந்த இடத்துல லாபம் வந்தது, இங்கே பெரிய லாபம் கிடையாது.
புதிய சந்தையில உங்களுக்கு
வியாபாரங்கள் தெரியாத புது ஸ்டோருக்கு வந்த வேற கொஞ்சம் பழக்கி எடுக்கிற கொஞ்சம் கஷ்டம் தான். கொஞ்சம் பழக்கி பழக்கி ஒரு 6 மாதம் வேண்டாலும் போகணும். 2000 ஆண்டு ஆரம்பம் வந்தேன்.
இதை நம்பித்தான் உங்களோட வாழ்வாதாரம் இருக்குது.
ஓ, இங்கே படிப்பட்டதோட தோட்டங்கள் இதுகள் செய்தனான் அதோட வந்து சரி அதை செய்யல அது செய்யலான்னு வந்து இறக்கினதான் இருக்கு.
இப்போ என்னம்மா உங்களுக்கு இப்போ வியாபாரங்கள் இங்க பரவாயில்ல இந்த சந்தையில?
வியாபாரம் என்ன இதுக்கு வந்தவங்க ஒரு 1 லட்சம் ரூபா கையால இல்லை, கையால இல்லை. இப்போ நீ தான் வெத்தில கடையில வந்தபடியா நீ சும்மா அந்த உளுந்துழம்பாம போய் கொண்டிருக்கும்.
என்ன விலைக்கு இப்போ மாம்பழங்கள் போய் கொண்டிருக்குது?
மாம்பழம் கிலோ 400 450 ரூபா கோல்சர் போகுது. 500 550 ரூபா விற்கிறோம்.
நீங்கள் எங்கேயும் இதை கொள்வனை செய்யணும்?
இது இப்போ தம்புள்ளையில இருந்தாலும் வேற இங்கே சாமான் இல்லை. இப்போ இங்கே இங்கே
எல்லா சந்தைக்கும் போடுறாங்கன்னா உங்களுக்கும் போடுறாங்க. சாவகச்சேரி, திருநெல்வேலி எல்லாம்.
அப்படித்தானே அப்படித்தானே. இப்போ அங்கே ஒரு வேனில் கொண்டு வந்தாங்கண்டா 2 கிலோ வந்தாண்டா இப்போ இதில் அப்படி இறக்கி போட்டு இப்போ இஞ்சால போவோம், யாழ்ப்பாணம் போவோம், அங்கே பரத்துல போவோம்.
எல்லா இடமும். அப்ப என்னம்மா இப்போ உங்களுக்கு இடங்கள் எல்லாம் காணும் புதிய சந்தை கட்டுறது?
இடம் மட்டும் மாட்டப்பா பிளாக்காளர்கள் எல்லாம் வைக்கிறவங்க பாருங்க. இன்னும் ஒரு 10 பிளாக்கா வேணா வைக்க இடம் இல்லை. அங்கே பாதையில இதனாலும் பெரிய இடங்கள் பிரச்சனை தான். இட வாடகை 150 ரூபாய் இப்போ எங்களுக்கு.
பழைய சந்தையில?
பழைய 150 ரூபா. அதுல என்ன பிரச்சனைனா வெளியில எவ்வளோ பிளாக்கா வைக்கலாம். அந்த மரத்தடியில இஞ்சால பின்னுக்கு எவ்வளோ பிளாக்கா வைக்கலாம், அதுல பிரச்சனை இல்லை.
ஓ ஓ
இப்போ இது கடையாண்டா இஞ்சால பின்னால 3 பிளாக்கா வைக்கலாம். இதுக்கு ஒன்றும் வைக்கிறாது இல்லை சிக்கப்பட. அதுக்கு 100 ரெண்டாலும் வைக்கலாம் பிளாக்கா கீழே.
இனி இதுதான் உங்களுக்கு நிரந்தரமாக சொல்லியிருக்காங்க.
ஓ, அதான் பிரச்சனை. இப்போ நீ கட்டினாலும் வேற வேற இடங்கள் இதுக்கு இப்போ பஸ் ஸ்டாண்டு வந்து அப்படித்தானே வேற போதும்.
பஸ் ஸ்டாண்ட்
பஸ் ஸ்டாண்டு வந்து அந்த கடை அந்த அதோட வேறு தானே. நாங்கள் இருந்த இடமே, நாங்கள் இருந்த இடம் தெரியுமല്ലോ.
பழைய உங்களோட சந்தையில இப்போ பஸ் ஸ்டாண்ட் வர போகுது.
அவட நாங்கள் இருந்த இடம் பஸ் ஸ்டாண்டா வேற போதும். அந்த கடை முழுக்க இந்த அப்படியே கட்ட போயிடும். கட்டி கொடுத்து கொண்டுதான் அந்த கடையை உடைக்க போயிடும்.
ஏன் பஸ் ஸ்டாண்ட் வந்த அப்புறம் வருமானங்கள் வர வாய்ப்பு இருக்கு.
ஓ, அப்ப இடங்கள் மாற்றி அமைச்சு செய்தா போல.
ரெண்டா உங்களுக்கு சாமான தூரம் எந்த மாக்கள் போட்டு விடலாம், நீங்க இங்க எடுக்கலாமா பஸ்ல?
ஓ, அது இப்போ யாழ்ப்பாணத்தை இந்த ரஞ்சியல் போட்டு விட இருக்குன்னாங்க. இப்ப இன்னும் வந்து கிட்ட வர போதும்.
இல்ல இப்ப அப்படி இருந்தாலும் இப்ப அது வந்து அந்த சுமார் பஸ் கோட்ல வந்து நின்றுட்டு தானே போகுது. ஏன்டா இதை வக்கி எடுக்கலாமே பஸ் ஸ்டாண்ட்?
ஓ.
இப்ப எல்லாம் சந்தை மாற்றி அமைச்சு ஒரு சீருக்கு வரும் மட்டும் கொஞ்சம் இதுதான்.
பரவாயில்ல, அப்ப நல்ல இடம் இது.
இடம் வந்து கொஞ்சம் ஒரு 6 மாசம் புழங்கிட்டா எல்லாரும் பழகிட்டா சரிதானே. இப்போ அதால இப்ப சில சில சனத்துக்கு இன்னும் இருக்க பழக்கடை சரியா.
மரக்கறியெல்லாம் இப்போ மலிவு. இங்கே ஊர் மரக்கறியெல்லாம் மாதிரி தானே இப்போ.
பைத்தங்க என்ன கிலோ?
காய்ச்சங்கண்டை 500 ரூபா,
வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம்,
சின்ன வெங்காயம் 300, பெருசு 200,
இந்த லீட்ஸ்
இது 400 ரூபா விற்கிறோம்.
வெள்ளை கத்திரிக்காய் நாவல் கத்திரிக்காய்,
வெள்ளைக்காய் 400, அது 350,
கேரட் என்ன விலை போகுது?
கரெக்டு 450,
பச்சை வெங்காயம்,
300,
பாகற்காய்,
பாவக்காய் 500, உருளைக்காய் 200 ரூபா, 120,
புடலங்காய், பூசணிக்காய், மரவள்ளி,
180,
பீட்ரூட்,
பீட்ரூட்டு 250,
வெள்ளார பிடி என்ன விலை போகுது?
இது 50 ரூபாய்க்கு.
இந்த வெங்காயம் எப்படி
இங்கே எப்படியும் கிலோ 150.
கிலோவா போகுது? முதல் ஃப்ரீயாக விற்றதோ சீசனால அப்படி
இப்போ சீசன்
என்ன உங்களுக்கு இந்த புதிய சந்தையில என்ன மாதிரி வியாபாரங்கள்?
யாரும் இப்போ குறைவு புதுசாக எல்லாம் மாற்றலாம்.
என்ன மாதிரி இடத்துல உங்களுக்கு காணுமா இல்லை எவ்வளவு
இடம் காணும், வியாபாரம் குறைவு.
வியாபாரம்?
இது 300.
ஆனால் உங்களுக்கு நட்டம் பெறும் தானே? என்ன? இந்த பழைய என்ன சொல்றது வியாபார நிலையத்தில் வந்து என்ன சொல்றது மரக்கறி மற்ற பழங்கள் வியாபார நிலையத்தில் வந்து கொடிகாமத்துடைய பேருந்து நிலையம் வந்து புதிதாக அமைக்கப்பட இருப்பதாகவும், இதில் அதுக்காகவே புதிய கட்டிட தொகுதியாக மாற்றம் பெற்றிருப்பதாகவும் வியாபாரிகளுக்கு அமைத்து கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் வியாபாரிகள் தங்களுடைய கருத்தை தெரிவித்திருக்காங்க.
என்ன மாதிரி போன்ற வியாபாரங்கள் இருக்குது?
பரவாயில்ல, ஓ.
நல்லா நடக்குது. இப்ப என்ன விலை போகுது தேசிக்காய் கிலோ?
தேசிக்காய் 150,
150. போஞ்சி,
போஞ்சி 400, பச்சை மிளகாய் 400,
பச்சை மிளகாய், இஞ்சி,
இஞ்சி 800 போகுது.
உருளைக்கிழங்கு,
உருளைக்கிழங்கு 150.
அது என்ன கீரை? என்ன அது?
அது குமுட்டில் குமுட்டில் குமுட்டில்.
குமுட்டி கீரை.
ஓ.
அதை விட ஊட்டி முள்ளங்கி,
60 ரூபாய். முள்ளங்கி 120.
கேரட்
கரெக்டு 400.
400 ரூபா போகுது. இது வந்து வந்து வியாபாரம் செய்றாங்க. போய் நடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு என்ன மாதிரி?
இந்த ஆண்டு சொல்ல இல்லாத அப்படி
ஓரளவு பரவாயில்ல, நல்லா இருக்கு.
VIGITHARAN. பச்சை மிளகாய் என்ன விலை கிலோ இப்போ?
400.
உருளைக்கிழங்கு?
உருளைக்கிழங்கு 150.
உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு என்ன அப்படி
150. கிலோ கிலோ.
ஒரு கிலோ 150. இது தேசிக்காய் என்ன 2000 எல்லாம் போனது 150 ரூபாய்க்கு வந்துட்டு.
தேசிக்காய் 150.
கேரட்
கேரட் அந்த கேரட் 240 ரூபா. தமிழ கேரட் கிடக்கு 450 ரூபா.
பச்சை மிளகாய் அப்போ எவ்வளவு?
400.
400 ரூபா. 1000 ரூபா போனதா போன கிழமை. சின்ன வெங்காயம் என்ன விலை?
சின்ன வெங்காயம் 300.
300 ரூபா. கத்தரிக்காய்
கத்திரிக்காய் 400, 450.
அப்படி போகுது ஒரு விலை.
இடம் மாற்றத்துக்கு பிறகு எப்படி இருக்குது வியாபாரங்கள்? இடம் மாற்றத்துக்கு பரவாயில்ல, சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
பரவாயில்ல, போதும்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து கொடிகாமத்துடைய தேங்காய் வியாபார நிலையம்.
விசாரிச்சு பார்ப்போம், கதைச்சா கதைக்கலாம், எடுக்கலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ என்ன மாதிரி தேங்காய் போகுது? கிலோவா போகுதோ இல்லை ஒரு தேங்காய் போகுதோ?
காய்க்கணக்காயும் முடிக்கணும், கிலோ விலைக்கும் முடிக்கணும்.
கிலோ என்ன விலை போகுது?
கிலோ இப்போ 140 ரூபா, 150 ரூபா போகுது. நல்ல காயண்டால் செத்தல் காயண்டா 150 ரூபா போகுது. மற்ற கலந்தா 140 ரூபா அப்படி.
சின்ன காயாவோ இல்லை பெரிய காயா?
இல்லை இல்லை, எல்லாம் கிலோவுக்கு எல்லா சைஸும் போடலாம். ஆ,
பெரிய ஒரு தனிக்காயண்டா
தனிக்காயண்டா 150 ரூபா அப்படி போகுது. காய் கணக்கு பெரிய காய் சைஸை பொறுத்து.
அது பெரிய காய், இந்த காயின் சைஸை பொறுத்து. அது இந்த முட்டுக்காய் மாதிரி அப்படியும் இந்த காஞ்ச காய்க்கு வந்து விலை வித்தியாசம் இருக்கும்.
ஆமாம், காஞ்ச காயண்டால்
என்ன இங்கே உரிக்காமலும் தேங்காய் எடுத்து வியாபாரம் செய்கிறீங்களா?
பிரிக்காமல் இங்கே எடுக்கல, அது வெளியிடத்துல எடுத்து அப்படியே குழம்புக்கு ஏற்றுறாங்க. வெளியால் மார்க்கெட்டே குறித்து தான் பெருஞ்சது. வெளியால் தான் உரிக்காமல் அப்படியே எடுத்து வேறு கோழிக்கு மாற்றி நாங்கள் எடுத்து இங்கே கொள்வனை செய்து வேறு கடைகளுக்கு போகிறோம்.
நீங்கள் இங்கே எடுத்து வெளிமாவட்டங்களில் ஏற்றுமதி செய்கிறீங்க, கொடுக்குறீங்க.
ஆமாம்
பரவாயில்ல, தேங்காய் வருதோ இப்போ?
ஆமாம், நல்லது.
இந்த குரங்கால அதிகமாக தேங்காயில் வந்து குறைஞ்சி வீழ்ச்சி அடைஞ்சிருக்குன்ற மாதிரி சொல்லினோம்.
குரங்கால தேங்காய் விழிச்சி இடையில இப்போ அந்த நோய் ஒன்று வந்துச்சுது.
அந்த
அதுக்கு பிறகு கொஞ்சம் ஒரு 4-5 மாதம் கொஞ்சம் அப்படியே வரது கொஞ்சம் குறைவாக இருந்தது. அந்த குறும்பேல் அப்படி வாடி விழுந்த அந்த இப்போ கொஞ்சம் சராசரி தேங்காய் வரக்கூடிய இருக்கு.
அடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆமாம்
பரவாயில்ல. அன்றாண்டா இப்போ நீங்கள் இந்த தேங்காய் வியாபாரத்தை நம்பித்தான் வாழ்வாதாரம் இருக்குது.
ஆமாம்.
எவ்வளோ காலம் அந்த வியாபாரம் செய்கிறீங்க?
நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷமாக.
வியாபாரம் செய்கிறீங்க.
ஆமாம்
அப்போ பரவாயில்ல வியாபாரங்கள்.
ஆமாம்.
அப்போ இந்த புதிய சந்தை கட்டட தொகுதி அமைச்சது என்ன மாதிரி?
நல்லா இருக்குது. இனி மீதியும் வேலை நடந்துட்டு இருக்குது. அப்போ அதுவும் வேலை முடிஞ்சு என்றால் வளமையை விட நல்ல ஒரு மார்க்கெட்டாக இருக்கும் கூடிய மார்க்கெட்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து கொடிகாமம் என்ன சொல்கிறது மீன் சந்தை.
நீங்கள்
96லேருந்து
வியாபாரம் செய்கிறீங்க. என்னம்மா இப்போ மீனோட விலைகள் போகுது?
கீரை மீன் கிலோ 100 ரூபா போகுது.
நீங்கள் எங்கேருந்து மீன்கள் எடுத்து அந்த வியாபாரம் செய்கிறீங்க?
நான் தானடி கருவணி
அங்கேருந்து கொண்டு வந்து வியாபாரம் செய்கிறீங்க. இப்போ 96ஆம் ஆண்டுலேருந்து, அதாவது 30 ஆண்டுகளாக
இடம்பெயர்ந்து போய் இப்ப திரும்ப வந்தேன்.
அங்கேருந்து தான் எடுத்து வந்து விற்று கொண்டிருக்கிறீங்க. என்னம்மா இங்கே வியாபாரங்கள் காணுமோ?
மாநட்டம் தான் லாபம் தான் போய் கொண்டு
எவ்வளோ கிலோ ஒரு நாளைக்கு மீன் கொண்டு வருவீங்க?
ஒரு 9 கிலோ 10 கிலோ.
அதிகமாக கொண்டு வரீங்க.
நான் ஒரு வாளி, இந்த வாளிக்காரன் தான்.
உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வந்து வியாபாரம் செய்வீங்க. இதை நம்பி தானே இப்போ உங்களோட வாழ்வாதாரம் இருக்குது.
நான் தனியாக.
வணக்கம். எவ்வளோ ஆண்டுகளா நீங்கள் இங்கே வியாபாரம் செய்கிறீங்க?
அப்புறம் ஓடாது செய்கிறீங்க கேட்குறீங்க.
எத்தனை ஆண்டுகளா செய்கிறீங்க?
நான் இப்போ 30 வருஷம்
30 வருஷமா செய்கிறீங்க. என்னம்மா உங்களோட வாழ்வாதாரம் இந்த மீன் வியாபாரத்தை நம்பி தான் இருக்குது?
மீன் வியாபாரம் நம்பி தான் இருக்கு.
எவ்வளோ கிலோ மீன் ஒரு நாளைக்கு கொண்டு வந்து வியாபாரம் செய்கிறீங்க?
50,000 கொண்டு வருவேன், 60,000 கொண்டு வருவேன், 70,000 கொண்டு வருவேன்.
அது ஒரே நாளில் விற்கக்கூடிய மாதிரி இருக்குமோ?
நான் கணக்காக தான் கொண்டு வரேன், அது எல்லாம் முடிப்பேன்.
என்னம்மா மீன் கிடைக்குமா நீங்கள் எடுக்கிற இடங்கள்ல?
ஆமாம் ஆமாம், கிடையாது.
இப்போ இந்த கும்பலா
அதில் எல்லா நாளும் கிடைக்காது. சில மாறி போய் வந்தால் கிடைக்காது. கடலடி
எவ்வளோ ஒரு கிலோ கும்பலா இப்போ?
கும்பலா இப்போ 1100 கொடுக்குறாங்க.
மற்ற இந்த சிவத்த மீன்
சிவத்த மீன் 1400 கிலோ, இதாம 1400.
சீலா 1400. எத்தனை ஆண்டுலேருந்து நீங்கள் இந்த கிலோவா விற்க வழுக்கிட்ட நீங்கள்?
அந்த அப்போ வச்சு இது கிலோ தான்.
ஆனால் நான் எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகளாக தான் கிலோவில் விற்கிறதா வந்து நான் பார்க்குறேன். அதுக்கு முதல் வந்து பார்த்தா என்ன ஒரு 3 மீன் 4 மீனாக வச்சுன்னு சொல்லி நாம் ஒரு 150 ரூபாய்க்கு.
அது அப்போ நான் செய்யலை, கூடுதல் ஊரில் வைக்கிறதோ அப்போ நான் செய்யலை. அது துள்ளு மாட்டை துள்ளு மாட்டை சீலா கும்பலா
அப்போ நீங்கள் வியாபாரம் செய்ய வழுக்கிட்டதுலேயே கிலோவான தான்.
கிலோ தான்.
இப்போ நண்டு என்ன இல்லை போகுது கிலோ?
1200.
இது சாலை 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 நண்டு.
நாலா 4600. ஏய் 2200.
வணக்கம் அண்ணே.
வணக்கம் வணக்கம்.
எவ்வளோ ஆண்டுகளா கொடிகாமம் சந்தையில் வியாபாரம் செய்கிறீங்கள் நீங்கள்?
யாரு? நான் கணவர்ல இப்போ கிட்டாடியில் ஒரு 32 வரியா
32 வருஷம். ஒரு 2 வருஷம்னு சொல்லலாம். 32 வருஷம். என்ன மாதிரி கொடிகாமம் தானே உங்க சொந்த இடம்?
ஆமாம் ஆமாம், மிர்சில் மிர்சில்
நான் சொந்த இடம். என்ன மாதிரி வியாபாரங்கள் பரவாயில்லையோ?
போகுது, ஒரு நாளைக்கு போகுது
மீன்கள் விலை ஏறிக்குன்னு சொன்னா உண்மையோ?
இல்லையா?
மீன்கள் கடும் விலைன்னு சொன்னா உண்மையோ?
ஓ, கடம்பெரிய எல்லாம் இப்போ காற்றுக்கடல் தானே.
ஆ,
நம்ம காற்றுக்கடலுக்கு போட்டுகள் எல்லாம் போகாது.
அது 3000க்கு மேலே விலை போகுதுன்னு சொல்கிறாங்க, உண்மையோ?
3000 ரூபா அப்படி போகல, அதெல்லாம் சும்மா போய்க்காது.
ஆஹா,
கடற்கரையிலேயே 1000 ரூபா கொடுத்தா இங்கே 1200 ரூபா அப்படி தான் விற்கிறோம்.
அப்படித்தான்.
ஓ, இங்கே பலிக்கா கும்பலாலாம் இங்கே அரை கிலோ 100, கிலோ 1300 ரூபா அப்படி தான் விற்கிறோம்.
கும்பலா என்ன விலை போகுது? விலை மீன்
இவ்வளோ மீனும் அரை கிலோ 700 அப்படி தான் விற்கிறோம். 1300 ரூபா கடற்கரையில்.
வேற
பாறை 1600, 1800 அந்த பாறைகளுக்கு ஏற்ற மாதிரி.
சுறா
சுறா வந்து 2000 2000 இறால் வந்து இது கால் கிலோ 500 ரூபா விற்கிறோம்.
இந்த இறால்?
இந்த இறால் கால் கிலோ 400 ரூபா விற்கிறோம். சின்ன இறால்.
என்னம்மா மீன்கள் கிடைக்குதோ இப்போ கடற்கரையில்?
இப்போ கொஞ்சம் குறைவு தானே. இப்போ கொஞ்சம் காற்று கடலில் கொஞ்சம் குறைவு, விலை கூட. இன்னும் ஒரு மாதம் போகிற அளவில் கொஞ்சம் விலை குறைவாக இருக்கும்.
இப்போ வழமைக்கு வந்துடும்.
1000 ரூபாய்க்கு வண்டியில் 1000, 1200 ரூபா. ஒவ்வொரு மீன் ஒவ்வொரு விலைக்கு கிடக்கு. சின்ன டிப்பாரி என்றால் கடற்கரையில் 1300, 1400 ரூபா போனால் இங்கே 1200 ரூபா விற்கிறது. எங்களுக்கு இங்கே வரி காசு, விடவாட காசு, இது நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
எல்லாம் இருக்கு. நீங்கள் வெளியிலேருந்து கொண்டு வரதுக்கும் வரி கட்டணும்.
ஓ, வரி கட்டணும்.
ஒரு கிலோக்கு எவ்வளவு?
வரி இப்போ நாங்கள் இங்கே ஒரு 1500 ரூபா விற்கிறோம்னு சொல்லி சொன்னால் உங்களை 1400 வரி அடிப்பாங்க.
ஆ பாருங்க, 10 கிலோ மீன் கண்டு அப்படி இல்லையோ?
நாங்கள் நிறுத்தி தான் கொண்டு வரணும். நாங்கள் எவ்வளோ மீன் கொண்டு வந்தாலும் அதில் நிறுத்தி தான் இந்தியாவில் கொண்டு வரணும்.
ஓ
இப்போ 50 கிலோ மீன் கொண்டு வந்துட்டேன்னு சொல்லுங்க.
ஓ.
50 கிலோ மீனும் 1400 ரூபா படி விற்றுட்டேன். 1400 ரூபான்னு சொல்லி சொன்னால் கணக்கு பாருங்க. உங்களை அங்கால 70,000 ரூபா வரும். 70,000த்துக்கும் பறிக்காது 640. பாருங்க எவ்வளோ காசு வேணும்.